முழு நிலவை கனவுல பார்த்தா என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் தான் மனோ தைரியத்துக்கு சொந்தக்காரரு. ஸோ இந்த கனவை பார்த்த நாள் முதல் உங்களுடைய மன தைரியம் அதிகமாகும். எந்த பிரச்சனையுமே ஈஸியாக சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் வரும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்த வேலை கூட சீக்கிரமாக கிடைக்கும். சந்திரன் தான் இந்த உலகத்தில் நாம் வந்து நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதுக்கு அவரோட அருள் கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி நம்ம தாய் தந்தையரோட சேர்ந்து வாழணும் அப்படின்னாலும் அதுக்கும் அவரோட அருள் வேணும். இந்த கனவை பார்த்த நாள் முதல் உங்களோட உடம்புல ஏதாவது நோய் இருந்தால் கூட அதுக்கு ஒரு சரியான வைத்தியம் வந்து கிடைக்கும். அது மூலமாக உங்களுடைய நோயிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதே மாதிரி தாய் தந்தையரிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட இந்த கனவு கண்ட நாள் முதல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறைஞ்சு எல்லோரும் சந்தோஷமாக வாழக்கூடிய நிலைமை வரும். பிரிந்து போன உறவுகள் வந்து உங்கள் கூட சேர்றதுக்கான நேரம் வரும். மொத்தத்தில் இந்த கனவு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கனவு தான். முழு நிலவை பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல கனவு. உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களுக்கு அழகும் கூட கூட உங்கள் முகத்தில் வந்து ஒரு அழகு கிடைக்கும். அழகுக்கு உரியவரே சந்திரன் தான். அவரை கனவுல பார்க்கும்போது படிப்படியாக உங்களோட அழகு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகும். உடல்நிலையில் நல்ல மாற்றம் தெரியும்.